ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை ஜூன் எட்டு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் வைகாசி கடைசி சனியாக வருகின்ற நாளை நீங்கள் கூறி பாருங்கள். இந்த ஒரு மந்திரத்தை பூஜை அறையில் வைத்து நாம் நூற்றி எட்டு முறைகள் கூறி வந்தால் பெருமாளின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கின்றதாம். எனவே தவறாமல் நீங்களும் நாளைய நாளில் இரவிற்குள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறைகள் கூறிவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே, வேண்டுதல்கள், கோரிக்கைகள், நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே நீங்கள் பெருமாளிடம் கூறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் தூங்கி வாருங்கள். இதனால் உங்களுடைய குடும்பத்தில் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பெருமாளுடைய மந்திரத்துக்கு இருக்கின்றது. இந்த ஒரு மந்திரமானது பார்ப்பதற்கு சிறியதாக தெரியலாம், இருந்தாலும் இது பெருமாளின் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகின்றது. எனவே இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நீங்கள் பெருமாளை முழு மனதுடன் நினைத்து கொண்டு ஏதாவது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களோ பொருட்களையோ நீங்கள் கையில் வைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டுமாம். பெருமாளை பொறுத்த அளவிற்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், தானியங்கள், உணவுகள் அனைத்துமே பெருமாளுக்கு மிகவும் பிடிக்குமாம். அதே போல் எலுமிச்சை பழம், துவரம்பருப்பு இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை உங்களுடைய உள்ளங்கைகளில், வலது மற்றும் இடது உள்ளங்கைகளில் இந்த பொருட்களை வைத்துக்கொண்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறைகள் கூற வேண்டும். இப்படி நீங்கள் கூறி பாருங்கள். கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்துமே தீர்க்கப்படும். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றது. இதனை காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம் அடிக்கடி அறிவுறுத்துவார். நீ இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் பெருமாளை நினைத்து கொண்டு தினம் தினசரி காலையில் எழுந்த உடனேயோ அல்லது இரவில் தூங்கும் பொழுதோ நீ பெருமாளை நினைத்து நூத்தி எட்டு முறை உன்னுடைய உள்ளங்கையை பார்த்து நீ கூறிவிட்டு தூங்கி வந்தாய் என்றால் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்க்கப்படும் என்பது போல காஞ்சி மகான் அடிக்கடி அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்தினார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பத்தி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று முதலில் பார்த்து விடலாம். இந்த ஒரு மந்திரத்தை கூறி நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். முக்கியமாக கடன் ரீதியான பிரச்சனைகளுக்கும் பணம் அதிக அளவில் பெருக வேண்டும். எவ்வளவு கடன், ஒரு கோடி ரூபாய் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையானது தீர்ந்து விடுமாம். எனவே முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த ஒரு மந்திரமானது நமக்கு கை கொடுக்கும் என்பது போல காஞ்சி மகானும் நமது முன்னோர்களும் கூறியிருக்கிறார்கள். எனவே இதனை நீங்கள் செய்து பாருங்கள். நமது பணத்தினால் அதிக அளவில் நமது உறவினர்களிடமும் நமது நண்பர்களிடமும் அதி அதிக நபர்களிடம் நாம் வந்து அவமானப்பட்டிருப்போம். அப்படி நாம் பட்ட அவமானங்களை துடைப்பதற்கு நமக்கு மாதம் மாதம் வருகின்ற இந்த கடைசி சனிதான் நமக்கான நாளாக இருக்கும் என்பது போல இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாளில் மட்டும் நீங்கள் பெருமாளை நினைத்து கொண்டு முடிந்தால் இந்த சனிக்கிழமையில் காலையிலோ மாலையிலோ அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் துளசி மாலைகள் அனைத்தையுமே அனுபவித்து விட்டு அதற்கப்புறமாக அங்கிருந்து துளசி இலைகளை சிறிதளவு அங்கு அர்ச்சனை செய்து கொடுக்கின்ற துளசி இலைகளை வாங்கி கொண்டு வந்து நம்முடைய வீட்டு பூஜை அறையில் பெருமாளுடைய உருவக படத்திற்கு பாதத்தில் அடியில் வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். அதனை நாம் தினசரி காலையில் எழுந்தவுடனே அந்த துளசி இலைகளை நாம் ஒரு இலைகளையோ இரண்டு இலைகளையோ நமது குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே அந்த துளசி இலைகளை சாப்பிட்டு வந்தோம் என்றால் நமக்கு அன்றைய நாளானது மிகவும் இனிமையான நாளாக மாற அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாம் தற்பொழுது கூறப்போகின்ற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினசரி காலையில் எழுந்துவிட்டு கல்லூரிகளுக்கோ ஸ்கூலுக்கோ அல்லது வேலைக்கோ தொழிலுக்கோ எந்த ஒரு செயலுக்கு சென்றாலுமே நீங்கள் நினைத்தது போல் அந்த செயலானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அளவிற்கு இந்த ஒரு மந்திரமானது உங்களுக்கு பயன்படுமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் மட்டும் கூறிவிட்டு உங்களுக்கு எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்கப் போகிறீர்கள், எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு செல்லப் போகிறீர்கள், எதற்கு சென்றாலுமே நீங்கள் காலையில் எழுந்துவிட்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். நீங்கள் காலையில் எழுந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்கள் குளித்திருக்க வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு இதுவுமே கிடையாது. உங்கள் முழு மனதுடன், அதாவது பெருமாளுடைய பக்தியை மட்டும் நீங்கள் வைத்திருந்தாலே போதுமானது. இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு பெருமாளை மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய உள்ளங்கைகளை பார்த்து காலை நேரத்தில் எழுந்த உடனேயே இந்த இந்த ஒரு நாளில் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு கஷ்டங்களும் வர இருக்கின்றது, இதை நீதான் பெரிய நீதான் பெருமாள் என் கூடவே இருந்து அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே போக்க வேண்டும் என்பது போல பெருமாளிடம் நீங்கள் இப்படி கூறிவிட்டு அதற்கப்புறமாக அந்த ஒரு நாளை நீங்கள் தொடங்குங்கள். அந்த நாளானது நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து பெருமாள் உங்களை காப்பாற்றுவார். அவ்வளவு சக்தியானது அந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை கூறி அதிக நபர்கள் அவருடைய வாழ்க்கையில் அதிக விஷயங்களை பெற்றிருக்கிறார்கள். முக்கியமாக கடன் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்திருக்கிறார்கள். நாம் ஒரு நாள் மட்டும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு எனக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகளும் பணமும் எனக்கு அதிக அளவில் பெருகவில்லை என்று கூறினால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. நாம் எந்த ஒரு செயலையுமே தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்தால் மட்டுமே அந்த செயலினால் அந்த செயலுக்கான பலனானது நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை நாளையில் இருந்து இருபத்தோரு நாட்கள் வரை கூறி வாருங்கள். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரே ஒரு செயல், அதாவது பணம் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு வேண்டும் என்றால் அதனை மட்டும் நீங்கள் கேளுங்கள். கடன் தீர வேண்டும், பணமானது அதிகம் பெருக வேண்டும், தொழிலானது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர வேண்டும் என்பது போல நீங்கள் கேளுங்கள். எனக்கு பணம் ரீதியான பிரச்சனைகள் இல்லை, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் அல்லது திருமண தடையானது இருக்கின்றது, அது நீங்க வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்று அனைவருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அல்லவா? எனவே நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களும் பெருமாளிடம் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் வைத்து கேளுங்கள். கட்டாயமாக உங்களுடைய கோரிக்கைகளும் உங்களுடைய வேண்டுதல்களும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கப்படும். அவ்வளவு சக்தி பெருமாளுடைய இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கின்றது. முதலில் அந்த பெருமாளுக்கான அது என்ன மந்திரம் என்று பார்த்தோம் என்றால், பெருமாளின் மூல மந்திரம் இருக்கல்லவா, இந்த மூல மந்திரமானது பெருமாளுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகின்றது. யார் இந்த மூல மந்திரத்தை கூறிவிட்டு அவருடைய தொழில்களையோ அல்லது அவருடைய வேலைகளையோ செய்ய தொடங்குகிறார்களோ அதனால் அவர்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும் என்பது போல ஐதீகம் கூறுகின்றது. எனவே நீங்களும் இந்த பெருமாளுக்கான மூல மந்திரத்தை தான் நூத்தி எட்டு முறைகள் கூறிவிட்டு உங்களுடைய செயல்களை நீங்கள் செய்ய தொடங்க வேண்டும். அந்த பெருமாளுக்கான மூல மந்திரம் இதுதான். ஓம் ராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எந்த அளவுக்கு பொறுமையாக பொறுமையாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக சொல்லலாம். இந்த ஒரு மந்திரத்தை ஒரு பேப்பரிலோ அல்லது ஒரு ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பார்த்தும் கூட கூறலாம். முடிந்தால் இந்த ஒரு மந்திரத்தை பேப்பரில் எழுதி உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் ஒட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் ஒட்டி வைத்துக்கொண்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வலது உள்ளங்கைகள் இரண்டு உள்ளங்கைகளிலும் எலுமிச்சம்பழத்தையோ அல்லது துவரம்பருப்பையோ நீங்கள் வைத்துக்கொண்டு பெருமாளை முழு மனதுடன் நினைத்து கொண்டு பெருமாளுக்கு ஒரு தீபத்தையும் குத்து விளக்கில் ஒரு தீபத்தையும் ஏற்றிக் கொள்ளுங்கள். ஏற்றிவிட்டு நாளை வைகாசி கடைசி சனி இரவிற்குள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறிவிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய நினைத்த காரியங்கள், கோரிக்கைகள் எதை வேண்டுமானாலும் நீங்கள் வையுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் தூங்க செல்லுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயமாக நடந்தே தீரும் அடுத்த இருபத்தி ஒரு நாட்களில். எனவே இந்த ஒரு செயலை நீங்கள் நாளை மட்டும் செய்யாமல் தினசரி காலை எழுந்த உடனேயே இந்த ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்குங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நமது சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava சரணம்.